Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் துணையை பற்றிய செய்தி அவசர செய்தி. இந்த சாயப்பா சொல்வதை நிராகரித்து விடாதே என் செல்லமே. நான் சொல்வதை ஒரு 4 நிமிடம் மட்டும் கேள். வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டங்களையும் துயரங்களையும் அனுபவித்து விட்டாய். உன் பிரச்சனைகளை பல வழியில் சந்தித்து அல்லல் பட்டும் விட்டாய். என் செல்லமே, இனி வரும் நாட்கள் எல்லாம் உனக்கு நல்ல நாளாகவே அமையட்டும் என்று இந்த சாயப்பா உனக்கு ஆசீர்வதிக்கிறேன். நீ நினைத்தது அனைத்தையும் நான் நடத்தி வைக்கப் போகிறேன். நம்பிக்கையுடன் விழித்தெழு. எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம்? எத்தனை காலம்தான் இந்த துன்பமும் துயரமும், இதுக்கு முடிவே இல்லையா சாயப்பா என்று நீ வருந்துவது எனக்கு நன்றாக புரிகிறது. சில நேரங்களில் என்னை திட்டவும் செய்கிறாய், கோபித்து கொள்ளவும் செய்கிறாய். அதற்காக நான் ஒன்றும் வருத்தப்பட மாட்டேன். என் செல்லப்பிள்ளை, நீ என்னுடைய முழு உரிமையினால் என்னிடம் நீ கடிந்து கொள்கிறாய். அது எனக்கு நன்றாக தெரிகிறது. உன் குறைகளை அடுத்தவரிடம் சொல்ல நினைக்கிறாய், சொல்ல முடியாது தவிக்கிறாய். சில சமயம் சொல்லியும் புலம்புகிறாய். ஆனாலும் உதவிக்கு யாரும் இல்லை, உன்னை புரிந்து கொள்வோர் யாருமே இல்லை என்று ஆதங்கப்படுகிறாய். கவலைப்படாதே. உன்னை புரிந்து கொள்ளவும் உனக்கு உதவி செய்யவும் உனக்கான ஒரு உறவை நான் அனுப்பப் போகிறேன். அதை நிராகரிக்காமல் பெற்றுக்கொள் என் செல்லமே. ஏனென்றால் நீ தாங்க முடியாத கஷ்டத்தை பார்த்து கொண்டு நான் பேசாமலா இருப்பேன்? கொஞ்சம் உன்னுடைய கடந்த காலத்தை பின்னோக்கிப்பார். நீ எத்தனை தடைகளை சந்தித்திருக்கிறாய் என்று, எத்தனை சிக்கல்களிலிருந்து மீண்டு வெளிவந்திருக்கிறாய் என்று. உன்னிடத்தில் அந்த இடத்தில் வேறு யாரேனும் இருந்திருந்தால் மனம் உடைந்து உருக்குலைந்து போயிருப்பார்கள். ஆனால் நீயோ என்னுடைய செல்ல பிள்ளையாச்சே, அத்தனை பிரச்சனைகளையும் மனோதைரியத்துடன் எதிர்கொண்டாய் அல்லவா? புத்தி கூர்மையால் எத்தனையோ சிக்கல்களிலிருந்து நீ வெளிவந்து விட்டாய். தடைகள் வரும்போதெல்லாம் பல யுக்திகளை உபயோகித்து அதை தாண்டியும் வந்து உள்ளாய். அப்படி இருக்கும் என் செல்ல பிள்ளைக்கு ஒரு புதிய உறவை அனுப்பியுள்ளேன். ஆம் செல்லமே, உன் துணையை பற்றிய செய்தியும் அவசர செய்தியும் சொல்லி வருகிறேன். ஏனென்றால் நீ புத்திசாலி பிள்ளை என நினைத்து பலமுறை நான் கர்வப்பட்டுள்ளேன். சாயி குழந்தை என நிரூபித்து காட்டிவிட்டாய். உனக்கு வந்த சிக்கல்களால் நான் உன் பலத்தை நீ அறிந்தாய். உன்னால் பலருக்கு பாடம் புகட்டி அதிலிருந்து அவர்களுக்கு பல பிரச்சனைகளையும் நிவர்த்தி செய்து விட்டேன். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் நீ நேர்மையுடனும் பொறுமையுடனும் செயல்பட்டாய்.
நீ நேர்மையுடனும் பொறுமையுடனும் செயல்பட்டாய். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் இப்போது கூட என் சாயப்பா செய்வார் என்ற நம்பிக்கையில் என் முகத்தை பார்த்து கொண்டிருக்கிறாய். அதனால் தான் சொல்கிறேன், என் பிரியமான அன்பான செல்லப்பிள்ளையே, என் பிள்ளைப்பட்ட துன்பங்கள், துயரங்கள், சிக்கல்கள் எல்லாம் போதும். உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு இதோ உன் வாழ்க்கையில் இனி நீ ஒவ்வொரு நொடியும் பிரகாசமாக வைக்கப் போகிறேன். உன்னுடைய அத்தனை காரியங்களையும் நானே நடத்தி உன்னை வெற்றி பாதையில் அழைத்துச் செல்லப் போகிறேன். உனக்கு நாளை வரப்போகும் இனிப்பான செய்தி என்ன தெரியுமா? உனக்கான புதிய உறவை ஒன்று அனுப்பியிருக்கிறேன் அல்லவா? அதை நிராகரிக்காமல் பெற்றுக்கொள் என் செல்லமே. உன் கரங்கள் சேர வேண்டிய இடத்தில் கூடிய விரைவில் நிச்சயமாக சேரும். ஆகவே ஒரு கஷ்டமான நிலையை சந்திக்கும் போது மனம் உடைந்து போகக்கூடாது. பொறுமையுடன் என்ன நடக்கிறது என்று கவனி. ஏனென்றால் என் பிள்ளைகளை கர்ம வினைகளிலிருந்து காப்பாற்றுவது என் கடமை அல்லவா? தீவிர நம்பிக்கையும் பொறுமையும் உள்ளவர்கள் எனக்கு மிகவும் பிடித்தவர்கள். என்னை நோக்கி வேண்டுதல் செய்ய செய்ய அந்த நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் வேலையை நான் துவங்கி விடுவேன். ஆகவே உன்னை நிச்சயமாக கைவிட மாட்டேன். உன் ஆசையை உன் சாயப்பா நிச்சயமாக பூர்த்தி செய்வேன். உனது எல்லா கேள்விகளுக்கும் விடையளிக்க நான் தயாராக இருக்கும்போது மற்றவர்களை கேட்பதையும் அனாவசியமாக பிறரிடம் நீ விசாரிப்பதையும் இந்த சாயப்பா விரும்பவில்லை. தகராறு இல்லாத குடும்பமே இல்லை. ஏனென்றால் வீட்டுக்கு வீடு வாசப்படிதான். யானைக்கு தன் உடம்பை தூக்க முடியவில்லை என்ற கவலை இருந்தால் அணிலுக்கு தன் உடம்பு இவ்வளவு சிறிதாக இருக்கிறது என்ற கவலை. ஆகவே பிரச்சனை இல்லாத வாழ்க்கை யாருக்குமே இல்லை. அடுத்தவர் நன்றாக வாழ்ந்துவது போலவும் நாம் மட்டும்தான் கஷ்டப்படுவது போலவும் என்ற பிரம்மை வேண்டவே வேண்டாம். கணவர் வீட்டுக்கு வரும்போதே பிரச்சனையோடு வரக்கூடாது. மனைவியும் அவரை கேள்விக்குறிகளோடு வரவேற்கக்கூடாது. தன் தவறை ஒத்துக்கொண்டு சரி, இனி நான் பார்த்துக்கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டால் பிரச்சனை அந்த இடத்தில் முடிந்து போய்விடும். இதுதான் உன் துணையை பற்றி செய்தி என்று சொன்னேன் அல்லவா? மேலும் பல பிரச்சனைகள் அங்கேயே முடிந்துவிடும். பிரச்சனை அங்கே முடிந்து போய்விடும். ஆகவே உள்ளால் குத்தின காயம் ஆறிவிடும், சொல்லால் குத்திய காயம் ஆறவே ஆறாது. ஆகவே நீ நினைத்தது போலவே உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறும் என் செல்லமே. உன் நிலையில் என்றும் உறுதியாக இரு. வானம் இடிந்து மேலே விழுந்தாலும் உன் நிலையில் உறுதியாக இரு. தாங்கும் சக்தியை உன் சாயப்பா நான் நிச்சயமாக கொடுப்பேன். உனக்கான முன்னும் பின்னும் நானே பாதுகாவலனாகத்தானே இருந்து வருகிறேன்.
பிறகு உனக்கு என்ன கவலை? மகிழ்ச்சியோடு இரு. மனதில் தன்னம்பிக்கை இருந்தாலே அச்சமே இருக்காது, தடுமாற்றமே வராது. தடுமாறாத என் செல்லமே, உனக்கான பொருள் உன்னிடம் வந்து சேரும். உனக்கான உறவு, உனக்கான துணை நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும். உன் அதிர்ஷ்டத்தை யாரும் தட்டி பறிக்க முடியாது. அன்பை கொடு, அதிர்ஷ்டத்தை பெறுவாய். இது உன் சாய்பாபாவின் அறிவுரையை எல்லாம் கேட்டு நடக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நிச்சயமாக எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். ஏனென்றால் கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கும் அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்டம் உன்னை தேடி வருகிறது. ஆம் செல்லமே, நிராகரித்து விடாதே. இந்த அவசரமான செய்தியை நிராகரித்து விடாதே. நான் சொல்வதை 4 நிமிடம் கேட்டேன், 4 நிமிடம் மட்டும் கேள் என்று சொன்னேன். ஆனால் நீ முழுவதுமாக இந்த பதிவினை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கானதெல்லாம் இந்த சாயப்பா நல்லதாகத்தான் நடத்தி தருவேன். என்னுடைய பக்தனுக்கு நான் எந்த ஒரு சோதனையும் கொடுத்து அதிலிருந்து அவர்களை மீட்டு விடுவேன். இதுதான் நான் செய்யும் திருவிளையாடல் என்று கூட சொல்லலாம். ஆகவே விதியின்படி உன்னை இருக்காமல் நான் பார்த்து கொள்கிறேன். அவசியமென்றால் விதியையே மாற்றுவேன். கவலைப்படாத என் செல்லமே. ஆகவே நம்பிக்கையோடு இரு. என் கையை பிடித்துக்கொள். சரியான நேரத்தில் அனைத்தும் உன்னை வந்து சேரும். உனக்கு தேவையான சக்தியை என்னிடமிருந்து பெற்றுக்கொள். உனக்கான தேவைக்கான நாள் நெருங்கிவிட்டது என் செல்லமே. எதையும் நினைத்து கவலைப்படாதே. இந்த சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதாகத்தான் நடக்கும். ஆம் செல்லமே, உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.